அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தகு. உலக மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அலமும் வளமும் நலமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய விளக்கம் தொழுகையை பற்றி. தொழுகை முஸ்லிம்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள கடமைகளில் முக்கியமான கடமை தொழும தொழுகையாகும். தொழுகை என்பது சிறிது நேரம் நின்றும், சிறிது நேரம் குனிந்தும், சிறிது நேரம் நெற்றியை நிலத்தில் வைத்தும், சிறிது நேரம் அமர்ந்தும், ஒவ்வொரு நிலையிலும் ஓத வேண்டியவைகளை ஓதியும் நிறைவேற்றப்படும் வணக்கமாகும். ஒவ்வொரு நாளும் ஐந்து தடவை ஐந்து நேரங்களில் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். இது தவிர அவரவர் விருப்பப்பட்டு தமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது தொழுது இறைவனின் அன்பை பெறலாம். மறுமையில் முதல் விசாரணை தொழுகை பற்றி தான் அல்லாஹ் நம்மள்ட்ட கேட்பான். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் அந்த தொழுகையை அனைத்து மக்களும் ஐந்து வேளை தொழுது அல்லாஹ்வுக்கு பிடித்த அடியார்களாக மாற முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு வளமும் நலமும் அருள் புரிவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தகு.